ஆசிரியர் இல்லாத வகுப்பறை அச்சாணி இல்லாத தேர் போல இருக்கும். வகுப்பறை விளையாட்டு கூடமாக மாறினால் என்ன விளைவு ஏற்படும் என்பதை உங்கள் கண்முன்னே காட்சிப்படுத்த வந்திருக்கிறார்கள் 10ஆம் வகுப்பு மாணவர்கள். அவர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக இதோ உங்கள் கரவொலி. ஹாய் லிசன் ஸ்டூடெண்ட், நாளைக்கு எல்லாரும் கண்டிப்பா ஹோம்வொர்க்கை முடிச்சிட்டு வரணும். Thank you student.
டேய், மேம் போயிட்டாங்க, வாங்கடா விளையாடலாம். எல்லாரும் உங்க பிளேஸ்ல உட்காருங்க, இல்ல மிஸ் கிட்ட மாட்டி விட்டுருவேன். ஐயா, அவன் என்னடா சொல்றது, நாம விளையாடலாம் வாங்கடா. ஐயோ அம்மா வலிக்குது, என்னாச்சு, வலிக்குதா, வலிக்குது, ஐயோ முடியல, வலிக்குது.
ஏய், என்னாச்சுடா? என்னாச்சுடா?
ஐயா அஸ்வினி கண்ணுல ரத்தம் வருதுடா. ஐயா மிஸ்ஸை கூப்பிடுங்கடா.
ஓங்கரிடை வந்து உயர்ந்தோர் தொழவிளங்கி ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் மாங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ். தனக்கு நிகரே இல்லாத என் தாய் தமிழை முதலில் வணங்கி மற்றும் இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். Pen is mightier than sword என்பார்கள். சிறந்த மனிதர்கள் கையில் இருக்கக்கூடிய பேனாவின் எழுத்து கூர்மையானது. அதுபோலதான் உங்கள் கையில் இருக்கக்கூடிய பேனாவும் கூர்மையானதுதான். சிறு துரும்பும் பல் குத்த உதவும் என்பார்கள். பல்லை மட்டுமா குத்தும், உங்கள் கண்ணையும் கொத்தும். வகுப்பறை விளையாட்டு கூடமா மாணவர்களே? சற்றே சிந்தியுங்கள். வேறெந்த பள்ளியை காட்டிலும் நம் பள்ளி உங்கள் விளையாட்டில் கவனம் செலுத்தி நீங்கள் விளையாடுவதற்கான நேரத்தையும் வாய்ப்பையும் அள்ளி தருகின்ற பள்ளியாக இருந்தும் கூட நீங்கள் வகுப்பறையில் விளையாடுவது ஏன்? மாணவர்களே, வகுப்பறை நீங்கள் அமைதியாக அமர்ந்து பாடம் கற்பதற்கு, வகுப்பறை நீங்கள் உங்கள் ஆசிரியருடன் சேர்ந்து உரையாடுவதற்கு, வகுப்பறை உங்கள் பாட புத்தகத்தில் உள்ளவற்றை பிழையற கற்று தெளிவதற்கே தவிர விளையாடுவதற்கு அல்ல. நீங்கள் கள்ளம் கபடமின்றி விளையாடக்கூடிய விளையாட்டால் உங்களுள் பாதிக்கப்படுவது உங்களுள் ஒருவன் தான். தயவு செய்து இப்போது உங்கள் கண்முன்னே உங்கள் சக மாணவனுக்கு ஏற்பட்ட நிலையை பார்த்திருப்பீர்கள். இனிமேலாவது வகுப்பறையில் விளையாடாதீர்கள். ஒரு ஆசிரியர் இல்லாத வகுப்பறையை அமைதியாக தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் பொறுப்பு சட்டம் பிள்ளையை சேர்ந்தது. சட்டம் பிள்ளை என்றால் யார் தெரியுமா? Class leader. So மாற்று ஆசிரியர் வரும் வரை அந்த வகுப்பை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் பொறுப்பு சட்டம் பிள்ளையை சார்ந்தது என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.